கோவையில் நடைபெற்ற மத நல்லிணக்க கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு தமிழ்நாடு பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி கோப்பை வழங்கி கௌரவித்தார். கோவை SSS sports academy சார்பாக மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் தொடர்ந்து 10வது ஆண்டாக மத நல்லிணக்க கிரிக்கெட் போட்டி கரும்புக்கடை சேரநகர் பகுதியில் நடைபெற்றது. நாக் அவுட் முறையில் நடைபெற்ற போட்டியில் 32 அணிகள் கலந்து கொண்டு விளையாடின. தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளர்களாக அசன் முகமது, நிஜாமுதீன், கரும்புக்கடை திமுக பகுதி செயலாளர் ஜெயினாலப்தீன், ராஜேஷ்குமார், சையத் இப்ராஹிம், தளபதி மன்சூர், ஜீவசாந்தி அறக்கட்டளை சலீம் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பைகள் மற்றும் ரொக்க பரிசுகள் வழங்கி பேசினார். அப்போது அவர் மாணவர் மற்றும் இளைஞர்களுக்கு இடையே நல்ல பண்புகள் வளர விளையாட்டில் ஆர்வம் கொள்ள வேண்டும் எனவும், விளையாட்டு திறன்களை மாணவர்கள் மற்றும் இளைஞர்களிடையே ஊக்குவிக்கும் விதமாக தமிழக முதல்வர் இளைஞரணி தலைவரான உதயநிதியை விளையாட்டுத்துறை அமைச்சராக நியமித்து உள்ளதாக குறிப்பிட்டார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளர்களும் சிறந்த வீரர்கள் அணிகள் என அனைவருக்கும் பரிசுகள் வழங்கினர்.
விளையாட்டுல பின்தங்கி இருக்கு, வேலை வாய்ப்புல பின்தங்கி இருக்கு. இதையெல்லாம் மாத்தோம்னா இன்றைய இளைஞர்கள் நல்வழியில போகணும், நம்மளாம் நல்வழியில தான் இருக்கணும், மற்றவர்களை இணைக்கணும். அதற்காக தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இன்று இளைஞர் அணி தலைவராக இருந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து இன்னைக்கு வந்து இந்த மாணவர்களை எல்லாம் நல்வழிப்படுத்துவதற்காகத்தான், அவர்கள் விளையாட்டில் தவறான பாதைகளில் எல்லாம் போகக்கூடாது என்பதற்காகத்தான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழக இளைஞர்கள் மீது நம்பிக்கை வைத்து விளையாட்டுத்துறை அமைச்சராக அவர்கள் நியமித்திருக்கிறார்கள். எதற்காக என்றால் இளைஞர்கள் நல்ல வழி பெற வேண்டும் என்பதற்காக.